கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 கொரிந்தியர் 5:21.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
நாம் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு. எதுக்கு இயேசு கிறிஸ்து பாவமாக்கப்பட்டாரா? நமக்காக. அந்த பாவமாக்கப்பட்டதினால் நாம் எதை பெற்றுக்கொண்டோம்? தேவனுடைய நீதி. நம்ம தகுதியை தேடுறோம் இல்லையா? நான் என்ன செய்தால் தேவன் எனக்கு இதை தருவார்? நான் இதை செய்திருக்கிறேனே, ஏன் எனக்கு அவர் தரவில்லை? நம்முடைய கேள்வி இப்படி இருக்குது இல்லையா? இது நம்ம செயல்களின் அடிப்படையில் இல்லை. நீதி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தேவனுடைய இயல்பு. தேவனுடைய பிள்ளையாக மாற வேண்டும் என்றால் அவரது இயல்பை நாம் பெற்றிருக்க வேண்டும். அவரது இயல்பை நான் பெற வேண்டும் என்றால் அதை நான் சம்பாதித்து என்ன செய்ய முடியாது? பெற முடியாது. அதனாலதான் பரிசேயன் ஆயக்காரன். பரிசேயர் செஞ்சதெல்லாம் நல்ல செயல்தான், ஆனா நீதிமானாக்கப்பட்டது யாரு? ஆயக்காரன். ஏன்? ஆயக்காரனுக்கு தான் தான் பாவி என்பதை உணர்ந்திருந்தார். தனக்கு தேவனுடைய தயவு தேவை என்பதை உணர்ந்து அங்கு விசுவாசிக்கிறார். அந்த நீதி என்ன செய்து கொள்ளுகிறார்? பெற்றுக்கொள்ளுகிறார். பரிசேயனுக்கு தேவனுடைய தயவு வேண்டும் என்ற உணர்வே அவருக்கு என்ன செய்யல? வரல. நல்லா கவனிங்க, நாமெல்லாம் பாவத்துக்கு மரித்து போய் இருந்தோம். அதனாலதான் நமக்கு மீட்பருடைய தேவை இருந்தது. நம்மை நாமளே மீட்க முடியாது. விலங்குகளின் ரத்தம் நம்மை மீட்க முடியாது. நம்முடைய நல்ல செயல்கள் நம்மை தேவனிடத்தில் கொண்டு சேர்க்காது. ஏன்னா ஆவியில எப்படி இருந்தோம்? மரிச்சு போய் இருந்தோம். சாத்தானுடைய இயல்பை பெற்றிருந்தோம். அந்நியராகவும் தேவனுக்கு சத்துருக்களாகவும் என்ன செஞ்சிருந்தோமா? இருந்தோம். இதை ஒரே ஒருவரால தான் சரி செய்ய முடியும். படைத்தவரால் மாத்திரமே என்ன செய்ய முடியும்? சரி செய்ய முடியும். அதனாலதான் தேவன் மாம்சத்தில் என்ன செய்தார்? வெளிப்பட்டார். நாம நிற்க வேண்டிய இடத்தில் நமக்கு பதில் நின்று நம்முடைய ஆக்கினையை அவர் ஏற்றுக்கொண்டு பாவம் அறியாத அவர் பாவமாக்கப்பட்டாரா நாம் தேவனுடைய நீதியை பெறும்படிக்கு, அவருடைய இயல்பை பெறும்படிக்கு. இந்த புதிய சிருஷ்டியின் இயல்பு சாதாரண இயல்பு இல்லை, அது தேவ இயல்பு. அதனாலதான் தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் இந்த இடம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க பழைய ஏற்பாடுல எடுத்து பாருங்க, அது மோசேயாக இருக்கலாம், தாவீது ராஜாவாக இருக்கலாம், யோசேப்பாக இருக்கலாம். யாராவது தேவனை அப்பா என்று கூப்பிட்டிருக்காங்களா? இல்லை. அந்த உடன்படிக்கையில அவ்வளவு ஒரு தேவனுக்கு நெருக்கமாக அவர்களால் இருக்க முடிந்தது என்றால், அதை விட சிறந்த உடன்படிக்கையில் தேவனை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய பிள்ளையின் ஆவியை நமக்கு அவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் இந்த இடம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம் ரோமர் 8:15 வசனம்.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெறுவீர்கள்னு போட்டிருக்கா? பெற்றீர்கள். அந்த புதிய சிருஷ்டியில இந்த ஆவியை நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். பாவத்திலிருந்து விடுதலையை அந்த ஆவி பெற்றிருக்கிறது. அந்த ஆவியில பாவம் செய்யற இயல்பே கிடையாது. நம்மை அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டதினால், அவருடைய பிள்ளையாய் மாற்றிக்கொண்டதினால் அவர் பாவத்தோடு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. நம்மை கழுவி நம்மை சுத்தப்படுத்தி அவரது இயல்பை கொடுத்து அவருடைய பிள்ளையாய் நம்மை அவரோட ஸ்டாண்டர்டுக்கு மாத்திட்டாரு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவரோட ஸ்டாண்டர்டுக்கு மாத்துறதுக்கு தான் அவர் நாம இருக்கிற இடத்துக்கு என்ன செய்தார்? இறங்கி வந்தார். இதுதான் சுவிசேஷம். இதுதான் அவருடைய பிள்ளை என்று சுதந்திரத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? பழைய ஏற்பாடுல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய பிரசன்னம் அந்த உடன்படிக்கை பெட்டியில கொஞ்ச காலம் இருந்தது. அடுத்து சாலமோன் ராஜா ஆலயத்தை கட்டின உடனே மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அந்த பிரசன்னம் என்ன செஞ்சது? இருந்தது. ஒரு பெரிய பாதுகாப்போட தான் இருக்கும். யாராலையும் உள்ள என்ன செய்ய முடியாது? போக முடியாது. பிரதான ஆசாரியரே வருடத்துல ஒரு சில நாட்கள் அதுவும் தன்னைத்தானே சுத்திகரித்து கொண்டுதான் அவர் உள்ள என்ன செய்யணும்? போகணும். அவர் சரியா சுத்திகரிக்கலைன்னா அவரால் உயிரோட என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. அப்பேற்பட்ட பிரசன்னம், அப்பேற்பட்ட ஆவியானவர் இன்று அவர் தங்கும் உறைவிடமாக நம்மை மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவி இப்ப எங்க இருக்கு? நமக்குள்ள இருக்கு. அப்ப நம்ம சரீரம் எப்படி இருக்கணும்? நம்ம சிந்தனை எப்படி இருக்கணும்? நம்ம வாழ்வு எப்படி இருக்கணும்? அவருடைய சபையாகிய சரீரம் விடுதலையோடு இருக்க வேண்டும். கட்டுகள் உடைக்கப்பட்டு அவருடைய வல்லமையையும் அவருடைய வாழ்வையும் வெளிப்படுத்துகிற விதமாக இருக்க வேண்டும். ஏன் இந்த இடத்துக்கு வரல அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்பதை நாம இன்னும் என்ன செஞ்சுக்கல, அறிந்து கொள்ளவில்லை. உலகத்தோடு ஒத்த ஓட்டத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? போய்கொண்டிருக்கிறோம். உலகத்துல பாவம் இருக்கலாம், ஆனா நம்ம கிட்ட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் சொல்றேன், உலகத்துல பாவம் இருக்கலாம், நாம பாவத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்துல சாபம் இருக்கலாம், நாம சாபத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கலாத்தியர் 3:13.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டு கொண்டார்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக, யாருக்காகவா? நமக்காக. நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க பேரை அதுல போட்டுக்கொள்ளலாம். எனக்காக கிறிஸ்து எனக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி என்ன செஞ்சாரா? மீட்டு கொள்ளுவேன்னு சொல்லல, மீட்டு கொண்டார். உங்களுக்கு சாபம்னா என்னன்னு தெரியணுமா? அதோட விளைவுகள் என்னன்னு தெரியணுமா? நீங்க உபாகமம் 28வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து 61வது வசனம் வரைக்கும் நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. எல்லாமே சாபம்தான். அதுல ஒரு விளைவுகள்ல கூட நாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நோய் ஒரு சாபந்தான், கட்டுகள் ஒரு சாபந்தான், பிரிவினைகள் ஒரு சாபந்தான், மனக்குழப்பம் ஒரு சாபந்தான், மன அழுத்தம் ஒரு சாபந்தான், வறுமை ஒரு சாபந்தான். நம்ம எதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அதெல்லாம் சாபம் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்து நமக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி என்ன செஞ்சாரா? மீட்டு கொண்டார். அப்படின்னா இதுல அவர் செய்யறதுக்கு இனிமே என்ன இல்லை? ஒண்ணுமே இல்லை. ஆனா அவர்கிட்ட எப்படி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? எனக்கு விடுதலை தாரும், இறங்கும், எப்ப எனக்கு நீங்க விடுதலை தருவீங்க? அதனாலதான் பதிலை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். ஏன்னா விடுதலையை அவர் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்து விட்டார். யாராவது உங்களுக்கு சாபம் இருக்கு, உங்களுக்கு ஒருத்தங்க செய்வனை வச்சிருக்கிறாங்க, பில்லி சூனியம் வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு எதிராக மந்திரம் இருக்குது, உங்களுக்கு எதிராக தந்திரம் இருக்குது, 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் அது உங்களை பின்தொடர்ந்து வருகிறது, உங்க பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதனால தான் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு சொன்னா என்ன செய்யக்கூடாது? ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சத்தியத்தின்படி அது உண்மை இல்லை. உலகத்தில் அது இருக்கலாம், நம்மிடத்தில் அது இருக்க அதிகாரம் இல்லை. நம்மை அது மேற்கொள்ளாது. ஏனென்றால் கிறிஸ்து நமக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். நீங்க இதை விசுவாசிச்சு உங்க வாயை திறந்து உங்க பிரச்சனையை பார்த்து சொல்லி பாருங்க, அந்த விளைவு உங்ககிட்ட இருக்காது. ஏன்னா உங்க ஆவியில நீங்க எப்படி இருக்கிறீங்க? பரிபூரணமாக இருக்கிறீங்க, புதிய சிருஷ்டியாக இருக்கிறீங்க. ஒரே பலியினால் அவர் பூரணப்படுத்தி இருக்கிறார். என்றென்றைக்குமாக நம்ம என்ன செய்திருக்கிறார்? பூரணப்படுத்தி இருக்கிறார். அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற பிள்ளையின் ஆவியை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். உலக பிரகாரமா நம்ம கிட்ட என்ன சுதந்திரம் இருக்கிறதோ, என்ன ஆசீர்வாதங்கள் இருக்கிறதோ, அதை நம்ம பிள்ளைங்க அனுபவிப்பாங்களா, அனுபவிக்க மாட்டாங்களா? அதை அவங்க அனுபவிக்கணும்னு நினைப்போமா, நினைக்க மாட்டோமா? பொல்லாதவர்களாகிய நாம் நம் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது நமக்காக சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவருடைய ஜீவனையே கொடுத்தவர் அவற்றோடு கூட மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி? பரலோக ராஜ்யத்தோட சுதந்திரம் என்ன? அங்கு பாவம் கிடையாது, அங்கு சாபம் கிடையாது, அங்கு கட்டுகள் கிடையாது, இருளின் ஆதிக்கம் கிடையாது, அங்கு நோய் கிடையாது, வறுமை கிடையாது. அந்த சுதந்திரத்தோட பிள்ளைகள் நாம். உரிமையாக நாம் அனுபவிக்கிறதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். கெஞ்சி இறங்கி மன்றாடி நம்ம அழுது கேட்கிற இடத்துல அவர் நம்மளை என்ன செய்யல, வைக்கல. உங்க கையில அவ்வளோ ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறீங்க, உங்க பிள்ளைங்க அழுது கெஞ்சி கேட்டாதான் நம்ம கொடுப்போமா? இல்ல. அதை அனுபவிக்கும் பொழுது அந்த பிள்ளைகளோட முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை கண்டு நாம் ரசிப்போம். பரமபிதாவை எப்படி தப்பா நினைக்க முடியும்? உங்களுடைய சந்தோஷத்தை அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்காக தான் நாம நிற்க வேண்டிய இடத்தில் அவர் நின்றார். நாம சுமக்க வேண்டியதை அவர் சுமந்து தீர்த்தார். ரெண்டத்தனையாக அவர் சுமந்து தீர்த்தாராம்.
நமக்கு அது இலவசமாக கிடைச்சிது, ஆனா அவருக்கு அது இலவசம் கிடையாது. கடினமான ஒரு செயல். என்கிட்ட வர்றவங்க கிட்ட நான் கேட்குற கேள்வி இதுதான் கேட்பேன். தேவன் மாம்சத்துல வெளிப்படணும்னா அது அவருக்கு எளிதா கடினமா கேட்டா எல்லாரும் சொல்ற பதில் எளிதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் கடவுள், எந்த அவதாரமும் அவர் எடுத்துக்கொள்ளலாம், அது அவருக்கு ஈஸின்னு அவங்க என்ன செய்கிறாங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜா, மகிமையின் தேவன். வெளிப்படுத்துதலை எடுத்து வாசிச்சு பாருங்க. பரலோகத்தில் உள்ள தூதர்கள், பரிசுத்தவான்கள் ஓயாமல் அவரை பரிசுத்தர் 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 சொல்லி என்ன செய்யறாங்களா? துதித்து பாடிக்கொண்டே இருக்கிறாங்களா. அந்த மகிமையை விட்டுட்டு உலகத்தையே படைத்தவர், சர்வமும் அவர் மூலமும் அவருக்காகவும் அவரை கொண்டும் படைக்கப்பட்டது. அவரை துதிக்கும் கனத்துக்கும் பாத்திரர். இந்த பூமியும் வானமும் அவருடையது. இதுல உள்ள தங்கமும் வெள்ளியும் அவருடையது. அவர் எப்படி இறங்கி வந்தாரா? அடிமையின் கோலம் எடுத்தார். இதெல்லாம் கூட அவருக்கு பெருசா இருந்திருக்காது. அவருக்கு ரொம்ப கடினமானது என்ன தெரியுமா? பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்யப்பட்டார்? பாவமாக்கப்பட்டார். அதனாலதான் அவர் சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அவர் வழியில சொன்னாருன்னு எல்லாரும் நினைக்கிறோம். நோ நோ நோ, இதெல்லாம் அனுபவிக்கணும்னு தான் அவர் என்ன செஞ்சாரு? இறங்கி வந்தார். மரணத்துக்காகவே அவர் பிறந்து வந்தார். பாவமே அறியாத அவர் மீது அந்த தெய்வ மகிமையை விட்டுவிட்டு அங்கு பாவத்தை சுமக்க வேண்டிய நிலைமை, அவரால் அது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு நிலைமை, அவருடைய இயல்புக்கு மாறான ஒரு நிலைமை. இது வருடத்துக்கு ஒரு முறை ஆராதிக்க வேண்டிய சத்தியம் கிடையாது. தினம் தினம் அவர் எனக்காக என்ன செய்திருக்கிறார், என்ன செய்து முடித்திருக்கிறார், அந்த ரத்தம் எனக்கு என்ன செய்திருக்கிறது, என்னை தேடி தெய்வம் வந்ததே எதற்காக வந்தார்? கிறிஸ்துவுக்குள்ள நீங்க அதை தெரிந்து கொள்ளும் போது இப்ப இருக்கிற கட்டுகளுக்குள்ள நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? இருக்க மாட்டோம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.